விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, மார்கழி மாதம் ஒன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்று மாதப்பிறப்பு. இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறார். பிரதம திதி பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திதியை திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். ஓம் நமசிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்கிறதும், கோளறு பதிகம் அப்படிங்கிற பதிகத்தை பாடுறதோ இல்ல காதுகளால் கேட்கிறதோ, சிவ ஆலயங்கள்ல சிவபெருமான வில்வம் திருநீறு கொண்டு பிரார்த்தனைகள் செய்வது, அவரை மூன்று முறை நிதானமாகவும் பிரதானமாகவும் கவனமாகவும் வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். அந்த சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வழங்குற காட்சியை இன்னைக்கு போன்ல டிபியா பார்க்கிறது. மேலும் இவருடைய பிரார்த்தனைகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா இருக்கும். இப்படி சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஏப்பம் விட்டா கேவ் கேவ்னே சவுண்டு வருது சார், கொஞ்சம் புளிச்ச ஏப்பமாவே இருக்கு, சாப்பிட்டதே செரிக்கல, மத மதனே இருக்கு, கொஞ்சம் என்னதான் பண்ணட்டும், செரிமான தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் அரை வயிறு முக்கால் வயிறு சாப்பிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ற மாதிரி இருக்கு, பசிக்கவே இல்லை, அதுக்குள்ள அடுத்த வேலைக்கு சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு ஸ்தம்பிச்சு போன மாதிரியே இருக்கு. ஆமா, கொஞ்சம் ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உணவு முறையில இருக்கும். சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி தான் சாப்பாடு, கொஞ்சம் உஷ்ணமா செரிமானத்துக்கான கொஞ்சம் உணவுப் பொருள் எடுத்துக்கிறது, இந்த சுக்குமல்லி காஃபி கொஞ்சம் எடுத்துக்கிறது, சுடுதண்ணீர் கொஞ்சம் பயன்படுத்துவது மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உத்தமமான பலன்களை உணவுல கொடுக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நேரங்கட்ட நேரத்துல பிரேக்ஃபாஸ்ட், நேரங்கட்ட நேரத்துல லஞ்சு, உணவுங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போய் எடுக்க வேண்டிய தருணம், காலதாமதமா எடுக்க வேண்டிய தருணம். நிறைய நேரத்துல பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ற மாதிரியே ஆகுது சார். கொஞ்சம் லேசா தூங்கிட்டேன்னா, கொஞ்சம் லேசா லேட் ஆயிடுச்சான், ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்பத்துல அந்யோன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் தூங்கட்டும்னு விட்டுட்டாங்க பாருங்க, கொஞ்சம் காரியங்கள் தாமதம் ஆயிடுச்சு. உணவுல எதை தவிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் கொஞ்சம் வேளா வேலைக்கு ஒரு கொஞ்சமாவது லைட்டாவது எடுத்துக்கொள்ளணும். இதை பட்னி கிடந்துட்டு அதை விரதம்னு சொல்லக்கூடாது. பட்டினி வேற, விரதம்ங்கிறது வேற. அதே மாதிரி அதே மாதிரி கிரீன் ஃபுட் நிறைய உணவுல எடுத்துக்கொள்ள வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். அந்த அழகா வச்சிருப்பீங்க பாருங்க உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு ப்ளூ அப்படின்னு. இன்னைக்கு அந்த ஃபேவரட்டான ப்ளூ அப்படிங்கிறத எடுக்க வேண்டிய தருணம். இல்லை உங்க ஃபேவரட் ப்ளூவை உங்க நண்பரோ உங்க உங்க மனதிற்கு பிடித்தவரோ உங்களுக்கு இனிமையானவரோ போட்டுட்டு வர தருணம். ப்ளூ சட்டை அடடடா, அந்த ப்ளூன்னாலே அப்படி ஒரு கலர்ல royal blue, ink blue, navy blue, light blue, sky blue, ஒரே blue sir, blue morning, blue coffee, blue breakfast, என்ன ப்ளூ இது அப்படின்னு எங்க பார்த்தாலும் இந்த நீல கலர். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் கவனிச்சு பார்க்குறேன், என்னை சுத்தி எல்லாம் ப்ளூவா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். இதெல்லாம் என்னன்னா சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வரும். ஆனா பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது நீங்க நாளுடைய அமைப்புல இருப்பாது. எடுத்த காரியங்கள் முடியும், தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு. வட்டி, வரி, வாய்தா இதோடலாம் கிஸ் கிஸ்தி இதோடலாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தருவது, கூகுள் பே டிரான்சாக்ஷன், இந்த சில்லறை தட்டுப்பாடு சில்லறை தட்டுப்பாடு. ஆமா sir, only five hundred note தான், only two hundred rupees note தான். பாருங்க, அந்த பத்து இருபது நாற்பதுக்கெல்லாம் வேலையே இல்லாமல் போச்சு. இந்த கூகுள் பே வந்ததுலேருந்து இந்த சில்லறை தட்டுப்பாடு இல்லாம இருக்குன்னு மன நிம்மதி அடைய வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நேத்திக்கே லேட்டு, இன்னைக்கும் பாருங்க சீக்கிரம், ஒரே டயர்டா இருக்கு அப்படின்னு. கை வலிக்குதான், கால் வலிக்குதான், கழுத்து வலிக்குதான், தலை வலிக்குதான், இந்த கொஞ்சம் உடல் அசதி, அயர்வு, டயர்ட்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும் சார். பாடி பெயின் வேற அதுல சேர்ந்துருக்கு சார். ஏசியில தான் டிராவல் பண்றோம், கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்கும். ஆனாலும் பாருங்க இந்த டயர்ட்னஸ் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு அசதி அப்படிங்கிறது, அசௌகரியமான பிரயாணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கான வந்து ஒரு அசாத்து அசாத்திரும் கடகராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு. உங்க மேல பிராது கொடுத்துருப்பாங்க, உங்க மேல பெட்டிஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிக்கலான்னு கேட்பாங்க. வர சொன்னீங்கன்னா மாட்டினீங்க, கொஞ்சம் தள்ளி போட்டு பண்ணுங்க. காலையிலங்கிறத மத்தியானம், மத்தியானங்கிறத ராத்திரி, இப்படி தள்ளி போட்டு, இதுக்கு பேர் டிலேயிங் டாக்டிக்ஸ் அப்படிங்கிற விஷயம். ஒன்னே ஒண்ணு, பணிவுங்கிற விஷயத்த கையில எடுத்துக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்தவங்களை எப்பவுமே விமர்சனம் பண்றது, அவங்களோட வீக்னஸை எக்ஸ்போஸ் பண்றது, அவங்க கிட்ட சண்டைக்கு நிற்கிறது. நீங்க டேலண்ட், உங்களுக்கு புத்தாலித்தனம் உண்டு, உங்களுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் உண்டு. இதே மாதிரி அடுத்தவங்களுக்கு இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும்.
எப்பவுமே நமக்கு சமமானவர்களுடன் இல்லாத ஒரு டிஸ்கஷனையும் நமக்கு சமமானவர்களா இல்லாம இருக்கிறவங்க கிட்ட ஒரு வாத விவாதங்களோ செய்யாமல் இருப்பது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தரும். எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். என்ன பண்ணுங்க, ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. ஐயா நீங்களும் ஜெயிக்கலையா, நானும் ஜெயிக்கல, நீங்களும் குக்கா நானும் குக்கு, நம்ம கிராமமும் குக்கு, இந்தியாவே குக் கிராமம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த கிராமப்புறங்களையும் நகர்ப்புறங்களையும் கம்பேர் பண்ற ஒரு தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் இதப்பா இது கசகசன்னு இருக்கு அப்படின்ற கசகசன்னு இருக்கிற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்கு கசகசனே இருக்கும் அப்படின்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம தடுமாறுறதுக்குள்ள போதும் போதும். எப்பவும் நான் நிறுத்தி வைப்பேன், அங்க பாருங்க இன்னைக்கு குறுக்க ஒண்ணு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. வண்டி இப்படி நிறுத்தினா பரவாயில்ல, இப்படி நிறுத்தினா எப்படி போய் நாங்க நிறுத்துறது, முட்டுதே மோதுதே, இந்து இடுக்கு சந்து பொந்து இதுலெல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு வர வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி நெளிவு சுழிவுங்கிறத கத்துக்கிட்டீங்கன்னா நிறைய சிக்கல்ல இருந்து தப்பிச்சுக்கலாம் கன்னிராசி நேயர்களே. தலைவர் பதவி தான் இருக்கும்பாங்க, நீங்க தான்பாங்க, ஹே ஹே தலைவா ஹொய் ஹொய் தலைவாம்பாங்க. உக்காந்தீங்க அது ஒரு முள் கிரீடம், உக்கார இடத்துல பெரிய கட்டி அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அப்புறம் அவஸ்தைப்பட போறது நீங்களா தான் இருக்கும். பொறுப்பு கொடுத்தா அதை எடுத்துக்காதீங்க, நான் வெளியிருந்தே ஆதரவு தரேங்க இந்த ப்ராஜெக்டுக்கு அப்படின்னு ஒதுங்கி நிற்கிறது நல்லது. சாட்சிக்கு கூப்பிடுவாங்க, உண்மையை பேசும்பாங்க. அப்பட்டமா சொன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. நான் அநியாயத்தை பார்த்தா தட்டி கேட்கிறேன், அதர்மத்தை பார்த்தா பொங்குறேன், அடுத்தவங்களுக்கு நல்லது செய்ய போறேன், அடுத்தவங்களை கையில கோந்து விட்டு காப்பாத்துவேன், நான் ஸ்பைடர்மேன் அப்படின்னீங்கன்னா சாதா மேனா கூட இருக்க முடியாது கன்னிராசி நேயர்களே. இன்னைக்கு ஒரே அட்டாக் பண்ணிடுவாங்க. டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் உங்களுக்கு வந்துடும். மனுஷன் கேள்விப்பட்டிருக்கோம், இந்த மனுஷன் எப்ப பார்த்தாலும் டென்ஷன்லயே இருக்காரு அப்படின்னு. டென்ஷன் ஜாஸ்தி இருக்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் வேலை தலைக்கு மேல. அப்போ back to back appointments, meeting, conferences, discussion இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி இதை காப்பாத்திக்கிட்டா போதும்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு பொருளாதாரம் திருப்தியா இருக்கும். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி அடையாள அட்டை, அடையாள அட்டை இன்னைக்கு உங்க அடையாள அட்டையை யாராவது ஒருத்தர் ரெஃபரன்ஸா கேட்பாங்க, எங்க ஆதார் கார்டை காமிங்க, எங்க பேன் கார்டை காமிங்க. அப்புறம் செக் பண்ணணும்ல, பரிசோதனை பண்ணணும்ல, டிக்கெட்லாம் வெரிஃபை பண்ணணும்ல, அப்புறம் உங்களோட உங்களோட என்ட்ரியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்ல அப்படின்னு இந்த அடையாள அட்டையை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஐடி கார்டு இல்லாமல் போயிடாதீங்க, கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இந்த மறந்துடாதீங்கிற விஷயம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஆலோசனையாகவே இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆறுன சாப்பாடு தான். எங்கெங்க சூடு பண்ண முடியுது? காஃபி வந்தாலே ஆறி போயிடுது, டீ வந்தாலே ஆறி போயிடுது, சாப்பாடு அதை விட டக்குன்னு ஆறி போயிடுது. இந்த கிளைமேட்டு இப்படி இருந்தாலும் இருந்தது பாருங்க, உடனே உடனே ஆறி போயிடுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் சூடு பண்ணுவீங்களே அப்படின்னா அவங்க தான் நம்மளை சூடாக பார்ப்பாங்க. கொஞ்சம் நீங்க தான் நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல கவனம் வச்சுக்கிட்டு வேலையை தள்ளி போடுறதும், அப்புறம் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வந்துருச்சு, பொறுப்புன்னு வந்துருச்சு, வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரன் யாருக்கும் வளைஞ்சு கொடுத்து போக மாட்டோம். ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தீங்கன்னா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு ஈகோ மட்டும் ஜாஸ்தி இருக்கும். அதாங்க எக்கோ எக்கோ, நம்மளை மிஞ்சி காரியம் செய்ய முடியுமா, நம்மளை மிஞ்சி ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணம் தான். ஜோதிடத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு. ஆனா அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ வாங்கின சா சாபத்திற்கோ விமோச்சனம் கிடையாது. அப்போ ஆணவத்திற்கும் அகம்பாவத்திற்கும் விமோச்சனம் ஜோதிடத்துல கிடையாது. நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், என்ன பாத்தியா அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா மாட்டினீங்க. நீங்க செஞ்ச வேலையை இன்னொருத்தர்கிட்ட ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து இது கரெக்டா, இது சரியா, இது முறையா, நான் கரெக்டா பண்ணியிருக்கேனான்னு ஒரு வெரிஃபை பண்ணீங்கன்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த courier, Amazon, online order, gift, gas, cylinder கரெக்டாக அந்த மத்தியானம் ஒன்று டு நாலு அந்த தூங்குற நேரத்துல தான் டங்குன்னு வந்து அடிப்பாங்க. ஆமா சார், ஆமா சார், எங்க சார், எங்க இருந்தாலும் லைட்டா கண்ணை லேசா அசத்துது சார், ஓய்வு எடுக்கலாமா, உடம்பே வலிக்குது, கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது, கை கால் வலிக்குது, ஒரே அசதியா இருக்கு, டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்ற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து ஆகக்கூடிய ஏதோ ஒரு பொருளினுடைய வருகை எதிர்பார்த்து, காலிங் பில் அடிக்கிறதை எதிர்பார்த்து காலையிலேயே காத்திருக்கலாம். நற்செய்தியா தான் இருக்கும், நல்ல சமாச்சாரமா தான் இருக்கும். அப்புறம் ஸ்டாக்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணணும், நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் ரீப்ளேஸ் பண்ணணும், அதெல்லாம் வாங்கி வைக்க வேண்டிய தருணங்கள், எரிபொருள் ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். அதுதாங்க ஞாபகம் வருது, அந்த பெட்ரோல் டேங்கை பாருங்களேன், சிவப்புக்கு கீழேயே இருக்கு, கொஞ்சம் லைட்டாக போட்டு வச்சுக்கோங்களேன். ஏன் அதில் ஒரு கஞ்ச பிசினாரித்தனம், ஒரு ஒரு இரநூறு முந்நூறுரூவா பெட்ரோல் தான் வண்டியில் இருக்கட்டுமே, இல்லை இரநூறு முந்நூறுரூவா டீசல் தான் வண்டியில் இருக்கட்டுமே, கொஞ்சம் ஏன் கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும், கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டு வச்சுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் லேசா தலைவலி, ஒற்றை தலைவலி. என்ன அர்த்தம்னா சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு அர்த்தம். அப்பப்ப சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் கொஞ்சமா எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு ஸ்நாக்கே முழுசா சாப்பிட்றது, டீ காஃபிலேயே ஓட்டுறது கண்டிப்பா பெரிய சிக்கல் அப்படிங்கிறது கொடுத்துரும். அதே மாதிரி அளவா உணவு அப்படிங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம் இதெல்லாம் பார்த்துட்டா, கொழுப்பு உணவு இதெல்லாம் பார்த்துட்டா ஒரே கட்டா கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. எதிர்ப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும், கொஞ்சம் போட்டி போட்டு தான் ஜெயிக்கிறாப்புல இருக்கும், பேசி நிறைய விஷயங்கள் முடிக்கிறாப்புல தான் இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் தன் மீதெல்லாம் ஈர்ப்பு இருக்காது. மருந்து, மளிகை, மாத்திரை இதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிற மாதிரி சில தருணங்கள் இருக்கும். நமக்கு வேணுங்கிற பிராண்டோ நம்ம பயன்படுத்துகிற பிராண்டோ இன்னைக்கு இருக்காது, அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான். கொஞ்சம் பொறுத்து நிறுத்து வாங்க வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தும் வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். அப்போ கொஞ்சம் போராடி அதுக்கப்புறமேல் வெற்றிக்களம் காண வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு வர வேண்டிய வாகனங்கள், நீங்க புக் பண்ண வாகனங்கள், நீங்க கேட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் காலதாமதமா வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். ஒன்னே ஒண்ணு, உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸை கையில் எடுத்துக்கோங்க. இந்த பொய் பேசலாம், ஏமாத்தலாம், மறைச்சிடலாம், இந்த இதை வந்து ஏமாத்தி சம்பாதிச்சிடலாம் இப்படிலாம் நினைச்சோம் அப்படின்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளவு பாடுபடுறீங்களோ அதுல அறுபது சதவீத வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சார் அறுபது பர்சன்ட் தானா? ஒரு எழுபது எண்பது இல்லைங்க, அறுபது வந்தாலே போதும்னு நினைங்க. போதுங்கிற மனமே பொன் செய்யும் மருந்து இன்னைக்கு கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும். அதே மாதிரி தற்பெருமை பேசுறது, தன்னை பத்தியே பேசிக்கிறது, அப்புறம் ஒரு கேலி கிண்டல் வர ஆரம்பிச்சோன்னா ஆமா இவர் சொல்லிட்டாராமா, இவர் அவ்வளோ பெரிய ஆளாமா அப்படின்னு நம்மளை டக்குன்னு திருப்பி பேசிடுவாங்க. அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட விஷயங்கள் டீட்டெயில் பேசாதீங்க. ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமன் மைத்துனன் சேர்ந்து தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்த ஒன்று ஸ்விக்கி சொமேட்டோலையாவது ஆர்டர் போடணும், இல்லை வேற ஒருத்தவங்க ஆர்டர் போட்டதாவது உங்களை தேடி வர வேண்டிய தருணம். சார் திடீர் விருந்தா? ஆமா, திடீர் உணவு, திடீர் விருந்து, இந்த திடீர் திடீர்னு ஊர்ல தான் திடீர் திடீர்னு வருதான் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமும் திடீர்னே வரும். கிரகங்கள் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ கொடுக்கறதுலயே அவ்வளோ கில்லாடி மீனராசி நேயர்களே. இன்னைக்கு உங்களுக்கு திடீர் விருந்து, திடீர் சந்திப்பு, திடீர் அழைப்புதல், திடீர் பிரயாணம் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.